வாழ்க இமை பொழுதும் எண்ணெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க ஓம் நமசிவாய ஓம் நமசிவாய ஓம் நமசிவாய குரு வாழ்க குருவே துணை அனைவருக்கும் வணக்கம் நான் உங்கள் சங்கீதா ராம சனி பயிற்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க சனி பகவான் நீதி நீதியானவர் நீதிக்கு பெயர் போனவர் நேர்மையானவர் எல்லாத்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட கர்ம வினை பயன்களை கொடுக்கக்கூடியவர் சனி பகவான்க இவர் ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு தடவை தன்னோட ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பயிற்சி ஆகக்கூடியவருங்க இவர் வந்து மெதுவாக பயிற்சி ஆகக்கூடிய கிரகம் வருடத்திற்கு ஒரு முறை ஒரு பயிற்சியாக இருபத்தி இப்போ தற்பொழுது வந்து பயிற்சி ஆகிறாரு எங்க இருந்து எங்க பயிற்சி ஆகுறாருனா வரைக்கும் பூரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதம் அதாவது கும்ப ராசியிலிருந்து பூரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதம் மீன் ராசிக்கு பயிற்சி ஆகிறாருங்க பயிற்சி ஆகி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் மீன ராசியில இருக்காரு பதினோராம் இடமான கும்பத்துல இருந்து காலபுருஷனுக்கு பயிற்சி ஆகிறாருங்க இவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டரை வருஷ காலத்துல ரெண்டு முறை வந்து அதாவது ஜூலை மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து நவம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் வந்து ஒரு முறை வக்ரமாயி வக்ர நிவர்த்தி ஆகிறார் அடுத்த ஜூலை மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து டிசம்பர் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் வக்ரமாயி வக்ர நிவர்த்தி ஆகிறார் இதுதான் இந்த ரெண்டரை வருட காலங்கள் சனி பகவானோட நிலைமைங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல சனி பகவானோட பயிற்சி மட்டும் கிடையாதுங்க குரு பயிற்சி இருக்கு ராகு கேது பயிற்சி மூன்று முக்கிய பயிற்சிகள் இந்த வருடம் இருக்கு இந்த மூணுலயும் மிக முக்கியமானது அப்படிங்கும்போது சனி பயிற்சிங்க ஏன் அப்படின்னா சனி பயிற்சி தான் நமக்குள்ள ஒரு அதிகமான தாக்கத்தை ஏற்படுத்தும் இப்ப ஒவ்வொரு ராசிக்கும் வந்து சனி பயிற்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி வரிசையா பார்ப்போம் கண்ணிராசிக்காரங்களுக்கான சனிப்பயிற்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க கண்ணிராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அஸ்த நட்சத்திரம் சந்திரனோட நட்சத்திரம் செவ்வாயோட நட்சத்திரம் இருக்கு இந்த கண்ணிராசிக்கான அதிபதி புதன் பகவானுங்க அதனால இவங்க எப்படி இருப்பாங்கன்னா சூரியனோட தைரியம் தன்னம்பிக்கை செவ்வாயோட ஒரு வேகம் இவங்க கிட்ட இருக்கும் பிளஸ் சந்திரனோட ஒரு பொறுமை அதாவது ரெண்டும் சேர்ந்த கலவைன்னு சொல்லுவாங்கல்ல அந்த மாதிரி இந்த கன்னிராசிக்காரங்க இருப்பாங்க வேகமாகவும் இருப்பாங்க எங்கே வேகமாக செயல்படணும் எங்கே வந்து நிதானமாக செயல்படணும்னு தெரிஞ்சவங்களாக இருப்பாங்க நிறைய ஒயிட் கலர் ஜாப்ஸில் இருக்கவங்க இந்த கன்னிராசிக்காரங்களாக இருப்பாங்க எதையும் திட்டமிட்டு செய்யக்கூடியவங்களா இந்த கன்னிராசிக்காரங்க இருப்பாங்க இவ்வளோ சிறப்பான இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு இது நாள் வரைக்கும் ஆறாம் இடத்துலேருந்து சனி பகவான் ஓரளவுக்கு நல்லது செஞ்சுட்டு இருந்தாருங்க இருந்தாலுமே பாருங்க ஒரு நீண்ட நாள் வியாதி உங்களுக்கு தொந்தரவு பண்ணிட்டு இருந்திருக்கும் நீங்கள் நிறைய அலைச்சல் உங்களுக்கு இருந்திருக்கும் செய்யக்கூடிய முயற்சிகளை ஒரு தாமதங்கள் எது செஞ்சாலும் முயற்சி செஞ்சாலும் அதுல ஒரு தடை தாமதம் இந்த மாதிரியான விஷயங்களை நீங்க சந்திச்சிட்டு இருந்திருப்பீங்க அதே மாதிரி இந்த சமயத்தில் உங்களுக்கு சனி பகவான் ஏழாம் இடத்துக்கு வராருங்க ஏழாம் இடத்துல இருந்து சனி பகவான் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடம் உங்கள் ராசி மற்றும் நாலாம் இடத்தை பார்க்குறாருங்க இதனால் எந்த ஒரு விஷயத்தையும் செய்யறதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசித்து செயல்படுறது நல்லதுங்க ஏழாம் இடத்துல சனி பகவான் இருக்காருங்க சனி பகவான் இருக்கிற இடத்துக்கு எப்பையும் நல்லது செய்வார் அப்படிங்கிறது ஜோதிட விதிங்க அப்போ உங்களுக்கு நிறைய சமுதாய தொடர்புகள் இருக்கும் நிறைய வந்து மக்கள் தொடர்பு கிடைக்கும் உங்களுக்கு பேர் புகழ் அதிகரிக்கும் இதெல்லாம் நல்லதா நடக்குங்க ஆனா அதுக்கான ஒரு உழைப்பு அப்படிங்கிற விஷயத்த நீங்க வந்து கொடுக்க வேண்டியதா இருக்கும் தொழில் ரீதியாக அதிக பயணங்கள் போகக்கூடிய ஒரு நல்ல அமைப்புங்க ஒரு சிலர் பாரு திருமண யோகங்கள் வரும் ஃபர்ஸ்ட் ஒரு திருமணம் வந்து ஏற்பாடாகி நிற்கிற மாதிரி வந்து அதுக்கப்புறம் அந்த திருமணம் நல்லபடியாக நடக்குங்க அது மட்டும் இல்லாமல் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கும் குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான அமைப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குங்க ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்த்தில் ஒரு கிட்னி சம்மந்தப்பட்ட பிரச்சனை சில யூரின் இன்ஃபெக்ஷன் வர்றது ஸ்டோன் ப்ராப்ளம் வர்றதுக்கான ஒரு அமைப்புகள் இருக்குதுங்க அதனால தண்ணி நிறைய குடிச்சுக்கிறது இன்ஃபெக்ஷன் ஆகாமல் பார்த்துக்கிறது இப்படிங்கிற விஷயத்தில் கொஞ்சம் ஹெல்த் வைஸ் ஆஹ் கவனமா இருங்க அரசியல்வாதிகள் எல்லாம் இருந்தீங்கன்னா பேர் செல்வாக்குகள் எல்லாம் உங்களுக்கு நல்லாவே இருக்கும் ஆனா நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள்ல மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க இத வந்து கண்ட சனி அப்படின்னு சொல்லி சொல்வாங்க அடுத்து சனியோட மூன்றாம் பார்வை உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்குதுங்க அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா நிறைய பயணங்கள் போவீங்க கொஞ்சம் அலைச்சல் அதிகமாக இருக்கும் இருந்தாலும் அதனால உங்களுக்கு நன்மை அப்படிங்கிறது கட்டாயம் இருக்கும் மூணு அப்படின்னா கம்யூனிகேஷனுங்க ஃபோனில் பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க அதை ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கிட்டு அதை அடுத்தவங்ககிட்ட போட்டு காமிச்சிட்டு கமெண்ட் பண்றது தேவையில்லாமல் உங்களை டென்ஷன் ஆக்கிறது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும் கொஞ்சம் கவனமாக இருங்க எழுத்துத்துறையில் இசைத்துறை துறையில் நாடகத்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டம் ரொம்பவே ஒரு நல்ல முன்னேற்றமான காலகட்டமாக இருக்க போகுதுங்க ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா ப்ரொமோஷன் நீங்கள் கேட்ட ப்ரொமோஷனில் தாமதம் தாமதமாகிற மாதிரி ஒரு இடமானதல் கேட்டிருந்தீங்கன்னா அதில் ஒரு தாமதம் ஆகிற மாதிரி இருந்தாலும் அது கட்டாயம் உங்களுக்கு கிடைக்குங்க நாங்கள் ரிசர்ச் எஜுகேஷன் படிக்கிறாங்க நான் வந்துட்டு பிஹெச்டி படிக்கிறேன் எது செஞ்சாலுமே ஒரு தடங்களாக இருக்க மாதிரியே இருக்கே அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா அந்த தடங்கள் வரதாங்க செய்யும் ஆனால் அந்த தடங்களை வந்து நீங்க தாண்டி வர்றதுக்காக நிறைய உழைப்பீங்க அந்த உழைப்பே உங்களை வந்து ஒரு உயர்வோட உச்சத்துக்கு கொண்டு போறதுக்கான ஒரு வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குங்க அதே மாதிரி வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கும் வந்து ஒரு ஒரு சின்ன காரிய காரிய தடை இருந்தாலும் அந்த நீக்கி ஜெயிக்கக்கூடிய அமைப்புங்க உங்களுக்கு பிடிச்ச வேலைகளை செய்வீங்க ஏற்றுமதி இறக்குமதி தொழில் இருக்கிறவங்களுக்கு ஒரு ஒரு எடுக்கிற தடை வந்தாலும் கட்டாயம் அந்த தடையை நீக்கி அதை ஜெயிக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்க போகுதுங்க அடுத்து சனியோடு பார்வை ஏழாம் பார்வையா உங்க ராசியவே பார்க்கிறாங்க சப்தமா பார்வையா பார்க்கிறார் அப்போ மனசை போட்டு குழப்பிக்குவீங்க குழப்பிக்கிட்டு இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமா நம்ம செஞ்சதெல்லாம் கரெக்ட்தானா இனிமேல் நம்ம செய்ய போகிறதெல்லாம் கரெக்ட்தானா இந்த மாதிரி டிசைன் டிசைனாக யோசிப்பீங்கங்க ரொம்ப யோசிக்காதீங்க ஃப்ரீயாக விட்டுருங்க எல்லாம் நல்லதாக தான் நடக்கும் அப்படின்னு மனசை தைரியமாக வச்சுக்கோங்க கட்டாயம் நல்லதாக தான் நடக்கும் நம்மளோட எண்ணங்கள் தான் நம்மளை வந்து வழிநடத்துங்க அப்போ நமக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நல்லதாக தான் நடக்கும் அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் செயல்படும் போது அதுவே உங்களுக்கு வந்து ஒரு வெற்றியை கொடு கொடுக்குங்க அதே மாதிரி உங்களோட நீட்டாக ட்ரெஸ் பண்ணிக்கோங்க இந்த சமயத்தில் ராசி சனி பகவான் பார்க்கும்போது ஒரு சிலர் பாருங்க நகம் கூட வெட்டிக்க மாட்டாங்க கொஞ்சம் முன்னையெல்லாம் கூட நல்ல ஒரு மேக்கப் போட்டுக்கணும் நம்ம நீட்டாக ட்ரெஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க ஆனால் சனி ராசியை பார்க்கும்போது கொஞ்சம் அதிலெலாம் கேர்லெஸ்ஸாக இருப்பீங்க தோற்றம் அப்படிங்கிறது கட்டாயம் ஒருத்தங்களுக்கு முக்கியம் அதனால் தோற்றத்துக்கு எப்பயும் போல் ஒரு இம்பார்ட்டன்ட் கொடுங்க அதாவது ஆடம்பரமாக ட்ரெஸ் பண்ணிக்கலினாலும் நீட்டாக ட்ரெஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைங்க ஒரு சோம்பேறித்தனம் வரும் அப்புறம் செஞ்சுக்கலாம் அப்புறம் பாத்துக்கலாம் நாளைக்கு பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான அந்த ஒரு இந்த நல்லதுங்க அதே மாதிரி ஒரு ஒரு காம்ப்ளெக்ஸ் தாழ்வு மனப்பான்மை உங்களுக்கு வரும் அதெல்லாம் ஒதுக்கி வச்சிருங்க ஒன்றும் தேவையில்லை உங்களால முடிஞ்ச வேலையை அப்பப்ப செஞ்சுக்கிட்டே வாங்க நம்மளை விட உயர்ந்தவர்களும் யாரும் கிடையாது நம்மளை விட தாழ்ந்தவர்களும் யாரும் கிடையாது எல்லாம் நமக்கு சமமானவங்க நினைச்சு இந்த காலகட்டத்தில் இருந்தீங்கன்னா உங்களோட தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிச்சு உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பேர் புகழ் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்குங்க அடுத்து சனி பகவான் உங்களுக்கு பத்தாம் பார்வையா உங்களோட ராசிக்கு நான்காம் இடத்தை பார்க்குறாருங்க அப்போ தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னா தொழிலுக்காக நீங்கள் அதிகப்படியாக உழைப்பீங்க தொழிலுக்காக வந்து மு தொழில் முன்னேற்றத்தை அடைகிறதுக்காக ஒரு சொத்தை விற்று தொழிலை இன்வெஸ்ட் பண்ணுவீங்க இல்லை தொழிலுக்காக விரிவாக்கம் பண்ணுறதுக்காக ஒரு சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க தொழிலில் ஒரு நல்ல வெற்றி இருக்கும் குடும்பத்தில் வயதானவர்கள் இருந்தால் அவங்கள வந்து கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது நல்லதுங்க ஒரு சிலருக்கு பாருங்கள் முழங்காலில் முழங்கால் வலி வர்றது நடக்கும்போது கால் வலிக்கிறது இந்த மாதிரி அமைப்புகள் இருக்கும் முடிஞ்சா ஒரு ஃபிசியோதெரப்பி பண்ணிக்கிறது ஒரு சத்தான ஆகாரம் எலும்புக்கு வலுவு கொடுக்கறக்கூடிய உணவுகளை வந்து எடுத்துக்கிறது இந்த மாதிரி பண்றது நல்லதுங்க அதாவது நான்காம் இடம்கிறது சுகஸ்தானம்னு சொல்லுவோங்க அப்போ சுகஸ்தானத்தை சனி பார்க்கும்போது நம்ம ரொம்ப ஜாலியாக சுகமா கம்ஃபோர்ட்டாக இருக்கணும்னு நினைக்கக்கூடாதுங்க உங்களோட கம்ஃபோர்ட்டை கொஞ்சம் தியாகம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நான்காம் இடத்தோட மற்ற காரகத்துவங்கள் அதாவது ஒரு சத்து வாங்குறது உங்க அம்மாவுக்கு நல்லா இருக்கிறது இந்த மாதிரி விஷயங்களை வந்து கொடுக்கும் முடிஞ்ச வரைக்கும் நல்லா கம்ஃபர்டா படுத்து தூங்குறத கொஞ்சம் தவிர்த்துக்கிட்டு அஹ் கொஞ்சம் வந்து பாயில படுத்து தூங்குறது இந்த மாதிரி உங்க சுகங்கள்லாம் தியாகம் பண்ணுங்க பண்ணும்போது இந்த சனி பயிற்சி உங்களுக்கு ரொம்பவே வந்து சனி பகவான் உங்களுக்கு ஒத்துழைப்பார் ஓகேங்களா லேசினஸ் ஒதுக்கணும் அன்னன்னைக்கு வேலையை அன்னன்னைக்கு செஞ்சு முடிக்கணும் ஒரு எக்ஸசைஸ் பண்ணணும் இதெல்லாம் நீங்கள் ரெகுலராக பண்ணீங்கன்னா இந்த கண்ட சனியை பற்றி நீங்க பெருசாக கவலைப்பட வேணாங்க இன்னும் இந்த ரெண்டு வருட காலத்தை உங்களுக்கு வந்து சாதகமாக மாற்றிக்கணும் அப்படின்னா விளையாட்டு துறையில இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவி அவங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி தர்றது பிளஸ் வந்து சனிக்கிழமைகளில் அனுமன் வழிபாடு பண்ணுறதும் கருமாரியம்மன் வழிபாடு திங்கக்கிழமைகளில் நீங்கள் பண்றதும் உங்களுக்கு ஒரு மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்கும் இது வரைக்கும் நம்ம பார்த்தது ஒவ்வொரு ராசிக்கான பொதுவான பழங்கள் தாங்க உங்க ராசியில சனி பகவான் எங்க இருக்காரு இப்ப உங்களோட ராசியில இருக்க சனி பகவானுக்கு கோச்சார சனி பகவான் இருக்காரு சனி உங்க ஜாதகத்துல ஆட்சியா இருக்காரா உச்சமா இருக்காரா நீசமா இருக்காரா உங்களுக்கு இப்ப சனி தசையோ இல்ல சனி புத்தியோ நடக்குதா இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் பார்த்துதாங்க உங்களுக்கு இப்ப என்ன நடக்க போகுது அப்படின்னு நம்ம பிரிண்ட் பண்ண முடியும் இப்ப உங்களுக்கு ஏதாவது ஒரு முக்கிய தேவைகள் இருந்துச்சுன்னா திருமணம் பிசினஸ் இல்ல சொத்துக்கள் ஏதாவது வாங்க இதை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா ஸ்க்ரீனில் தெரியல வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சு வைங்க உங்கள் ஜாதகத்தை டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கான ப்ரெடிக்ஷன்ஸை சொல்கிறேங்க நன்றி வணக்கம்